7 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஹொசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு 9842722500.
மூலிகை மசாலா பொருட்கள், நவதானியங்கள், காஃபி தூள், எண்ணெய் அரைக்கும் இயந்திரங்களை பயன்படுத்தி மாதம் 40,000 ரூபாய் வருமானம் பெற தொடர்புக்கு 9894966652.
Sivaraj naturopathy and yoga medical college. உங்கள் டாக்டர் கனவு நீட்டினால் தடைபடுகிறதா? MBBS க்கு நிகரான நீட் இல்லாத ஒரே மருத்துவ படிப்பு BNYS. மேலும் விவரங்களுக்கு 7448883500.
10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
திருக்குறள் அதிகாரம் வழி அறிதல், குறள் எண் 479. அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாகித் தோன்றாக் கெடும். என்ன இருக்கிறது என தெரியாமலே வாழ்பவன் வாழ்க்கை இருப்பது போல தோன்றி கெடும்.
வணக்கம் அன்பு நண்பர்களை, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. அறநிலைத்துறையில நடந்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம், எந்த ஊடகங்களிலும் பெருசா வெளிவராத, தலைப்புச் செய்தி இல்லாத, விவாதங்கள் இல்லாத, ஒரு விவாதிக்கப்படாத ஒரு விஷயமா, ஒரு வருத்தத்துக்குரிய விஷயமா, அதிர்ச்சி தரக்கூடிய விஷயத்தை நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போறோம். கோவில்களை அறநிலைத்துறையே ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்குங்கிறது ஒண்ணு. ஏன்னா இந்து கோயில்கள் மன்னர்களால் பல காலங்களுக்கு முன்னாடி பெருந்தனக்காரர்களால், பணக்காரர்களால், ஊர் மக்கள் எல்லோரும் சேர்ந்து இப்படி வேறு வேறு காலகட்டங்களில் வேறு வேறு சந்தர்ப்பங்கள்ல வேறு வேறு கோயில்கள் கட்டப்பட்டன. அதை வந்து முழுக்க இந்த அறநிலைத்துறை அப்படிங்கிற பேர்ல இவர்கள் ஆக்கிரமித்து கொண்டு உட்கார்ந்துருக்கிறாங்கிற பாக்குறோம். இந்த அறநிலைத்துறைங்கிறது என்ன கணக்குல ஒரு கோயில் எடுக்கிறாங்கிறதுக்கு அவங்கள்ட்டயே ஒரு கணக்கு வழக்கு கிடையாது. முறைகேடு நடந்தது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி முறைகேடு நடந்தா சரி பண்ணிட்டு திரும்ப ஒப்படைச்சிடணும் அப்படின்னு சட்டம் சொல்லி, நீதிமன்றம் சொல்லி, சில கோயில்கள்ல இருந்து வெளியேறணும் அப்படின்னு அறநிலைத்துறைக்கு வந்து நீதிமன்றங்கள் உத்தரவிட்டு அப்படியும் அசையாம வந்து கல்லு குண்டு மாதிரி உட்கார்ந்து அதுல கிடைக்கக்கூடிய கோடிக்கணக்கான பணங்களை வந்து பணத்தை வந்து எப்படி நம்ம வந்து செயல்படுத்தலாம், எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்திலே உட்கார்ந்துருக்கிறத பாக்குறோம். நம்ம எதுக்காக ஒரு அறநிலையத்துறை ஒரு கோயில் எடுக்குங்கிறதுக்கு எந்த கணக்கு கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 60க்கு மேற்பட்ட கோயில்கள்ல வந்து இந்த எக்ஸிகியூட்டிவ் ஆஃபீஸர் சொல்லக்கூடிய அறநிலைத்துறையுடைய செயல் அலுவலர் நியமனம் அப்படிங்கிறதே ரத்து செய்யப்பட்டு அதெல்லாம் செல்லாது என எந்த பேசிஸ்ல நீங்க அங்க உட்கார்ந்துருக்கீங்கிறதுக்கான ஆர்டரே கிடையாது. ஒரு இஓ வந்து ஒரு இடத்துல போட்டா அதுக்கு ஒரு ஜிஓ வந்திருக்கும் இல்லையா? ஏன்னா அறநிலையத்துறைங்கிறது அரசாங்கத்துடையது, கோவில்கள்ங்கிறது தனி அமைப்பு. இந்த அரசாங்கத்துடைய ஒரு அமைப்பு வந்து சூப்பர்வைசிங் ஒரு கமிட்டியாக ஒரு குரூப்பாக வந்து பாக்குறக்கா உட்காருது. அப்ப எந்த விஷயத்துல எந்த கணக்குல நீங்க உள்ள உட்கார்ந்துருக்கீங்கன்னு ஒரு கேள்வி வரணும் இல்லையா? அதுக்கு கேட்டா சுப்ரீம் கோர்ட்டே வந்து ரத்து பண்ணி கிட்டத்தட்ட 60 கோயில்கள்ல வந்து இஓ நியமனமே செல்லாதுன்னு சொல்லி அப்புறமும் கூச்சம் இல்லாம அறநிலைத்துறை வந்து இந்த எல்லா கோயிலும் உட்கார்ந்துருக்குங்கிற பாக்குறோம்.
பிளஸ் எந்த தயக்கமும் இல்லாம இவங்கெல்லாம் வந்து இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள கோயில்கள் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறாங்க. எப்படி இவங்க கட்டுப்படுத்துவாங்க? எந்த சட்டம் அதை கட்டுப்படுத்துது? எப்படி வந்து அறநிலையத்துறை வந்து ஒரு கோவிலை கட்டுப்படுத்த முடியும் அப்படிங்கிறதுக்கான எந்த கேள்விக்கான பதிலும் கிடையாது. கோவில்கள் என்பது அந்தந்த ஊர்ல இருக்கக்கூடிய பெருமக்களால் நடத்தக்கூடிய இந்து மதத்தின் மீது நம்பிக்கை கொண்டு சைவ வைணவ சாக்த சௌர கௌமாரக காணபத்திய பிரிவுகளில் நம்பிக்கை கொண்டு அந்தந்த கோயில்கள் இருக்கக்கூடிய அந்தந்த கோயில்களை சுற்றி இருக்கக்கூடிய பக்தர்களை வச்சு அவர்களால் வந்து அறநிலைய குழு, அவர்களால் வந்து அறங்காவலர்கள் குழு, அறங்காவலர் குழு தலைவர் இந்த மாதிரி போட்டு நிர்வகிக்கிற ஒரு கூட்டத்தை வந்து இவர்கள் ஆக்கிரமித்துக் கொண்டு இவர்களே வந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள கோயில் சொல்லிட்டு அதற்கு ஒரு எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் போட்டு அதுக்கு வந்து இவங்க அறங்காவலர்களை நியமிக்க விடாம தடுத்து அறங்காவலர்கள் நியமிக்கப்படாம இருக்கிறதுனால அதுக்கு வந்து தக்கார் அப்படின்னு ஒருத்தரை போட்டு தக்கார்னு போடுறதுக்கு கூட ஒரு ஆளையே கிடைக்கல தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் இந்த எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் தான் தக்கார்னு போட்டு ஃபிட் பர்சன் அப்படிங்கிற அவங்களும் போட்டு இப்படி எல்லா வகையிலும் இவங்க ஆக்கிரமிச்சு உட்கார்ந்துருக்காங்கிற பாக்குறோம். இவர்களுடைய வேலை ஆக்சுவலா பாத்தீங்கன்னா புரியறதுக்காக சொல்ல ஒரு கணக்கு புள்ள வேலை, ஒரு கணக்கு வழக்கு ஒழுங்கா நடக்குதா அப்படின்னு அதற்காக கூலியும் வாங்கிக்கிறாங்கன்னு பாக்குறோம். கணக்கு ஒழுங்கா பாக்குறதா இவங்களுடைய வேலை. அதற்காக இவங்க ஆடிட்டிங் ஃபீஸ் உட்பட அத்தனை ஃபீஸ் கிட்டத்தட்ட 16% வரைக்கும் வந்து ஃபீஸ் எல்லாம் வாங்கி அவங்களுடைய இதை நிரப்பிக்கிறாங்கிறத பாக்குறோம். அப்படி தாண்டி அந்த கணக்கு வழக்கு வேலை பார்க்கறேன்னு உட்கார்றவங்க அதற்கான கூலியும் இப்ப வாங்கிட்டு அந்த வேலையும் ஒழுங்கா செய்யலைங்கிறதுக்கான ஒரு பிரத்யட்சமான ஒரு சாட்சியை தான் நம்ம பார்க்க போறோம். கிருஷ்ணகிரி தருமபுரியில 2 கோயில்கள், அந்த 2 கோயில்களுக்கு சொந்தமான நிலங்கள், அந்த கோயில்களுக்கு சொந்தமான நிலம் இங்க வந்து அறநிலையத்திற்கு சொந்தமான இல்ல, கோயில்களுக்கு சொந்தமான நிலங்கள்ல வந்து கனிம வள கொள்ளை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சேலத்தை சேர்ந்த திரு ராதாகிருஷ்ணன் அப்படிங்கிற ஒரு உயர் நீதிமன்றத்துல ஒரு வழக்கு போறார். இந்த வழக்குல வந்து அந்த அவர் ராதாகிருஷ்ணன் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து கோயில் செயல்பாட்டாளர்கள் திரு TR Ramesh, திரு ரங்கராஜ் நரசிம்மன் அவங்க மாதிரி அவர் ஒரு ராதாகிருஷ்ணன் ஒரு மூத்த ஒரு கோயில் செயல்பாட்டாளர். அவர் மேலேயே நிறைய புகார்கள் கொடுத்து இந்த அறநிலைத்துறையெல்லாம் எப்படியாவது இவரை வந்து நிறுத்தணும்னு பார்த்து பலர் வந்து பல விஷயங்களை முயற்சி பண்ணாங்க. அதெல்லாம் தாண்டி அவர் இவங்களை போலவே போராடிட்டே இருக்கிறாரு. இவர் வந்து உயர்நீதிமன்றத்தில் ஒரு கேஸ் போறாரு. இந்த மாதிரி வந்து இந்த 2 கோயில்களுக்கு சொந்தமான இடங்கள்ல வந்து ஏகப்பட்ட கனிம வள கொள்ளை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்ப அதுல ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் 2022 உத்தரவு போடுது. அந்த கனிம வள கொள்ளையெல்லாம் நடக்குதாமே அதுல ஆக்ஷன் எடுங்கப்பான்னு 2022 போடுது. 2 வருஷம் கழிச்சு அதுல எந்த ஆக்ஷன் எடுக்காதனால ஆக்ஷன் எடுக்கலன்னு திரும்ப திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள் உயர்நீதிமன்றம் அணுகிறாரு. அப்போ வந்து இது மாதிரி எவ்வளவு நடந்திருக்கு என்னங்கிறத பாருங்கன்னு சொல்லிட்டு சேலம் டிஐஜி வந்து அந்த வழக்கை விசாரிக்கணும் என்னன்னு பாருங்கன்னு சொல்லி உத்தரவு போடுறாங்க. அதற்கப்புறம் போலீஸ் தரப்புல இருந்து ஒரு வாக்குமூலம் கொடுக்குறாங்க. சார் நாங்க வந்து ட்ரை பண்ணோம்னா எங்களுக்கு வருவாய்த்துறையில இருந்து ஒத்துழைப்பு கிடைக்க மாட்டேது, எந்த இடம் யார் இடம் எங்க இருக்குன்னு சொல்லி நாங்க லேண்ட் வந்து டிவிஷன்லாம் பிரிச்சு கேட்டோம்னா அவங்க ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அறநிலையத்துறை இந்த வேலையை தான் பாக்குறேன்னு உட்கார்ந்துருக்கு. அவங்க அந்த வேலையை பாக்குறது இல்ல. வருவாய்த்துறை வந்து அவங்கள்ட்ட இருந்து வருமானத்தை வாங்கிக்கிறது. நம்ம வந்து எல்லா தலையீடும் மட்டும் வருவாய்த்துறை தான் இந்த தமிழ்நாட்டிலேயே பாஸ் அப்படிங்கிற மாதிரி ஆக்ட் பண்ணி அவங்க எல்லாத்தையும் பண்ணிக்கிறாங்க.
காவல்துறைக்கு கைது செய்யற அதிகாரமே இருக்கு. ஆனால் இந்த துறைகளுக்குள்ள இருக்கக்கூடிய மோதல் போக்குனால, ஹைரார்கி, புரோட்டோகால், ஈகோ கிளாஷ்னால ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்துழைக்கல அப்படின்னு சொல்றாங்க. இதன் மூலமாக என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இந்த தமிழ்நாட்டுல தர்மபுரி கிருஷ்ணகிரியில இருக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு கோயில்கள்ல மட்டும் கடந்த ஆண்டுகள்ல 200 கோடி ரூபாய், திரும்ப சொல்லுங்க, 200 கோடி ரூபாய், 1 ரூபா 2 ரூபா இல்ல, 10 ரூபா 20 ரூபா இல்ல, 100 கோடி இல்ல, 200 கோடி ரூபாய் மதிப்புள்ள கனிமங்கள் வந்து கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு கோயிலுடைய லேண்ட்ல மட்டும் கணக்கு பண்ணி 200 கோடி ரூபாய்க்கு உள்ள கனிமங்கள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்குன்னு அறநிலையத்துறையே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்குது. இதை சொன்னது 298 கோடி ரூபாய் அப்படிங்கிற நம்பரை சொன்னது நானோ திரு ராதாகிருஷ்ணனோ நீங்களோ இல்ல, இது வந்து அறநிலையத்துறையே கொடுத்திருக்குது. அவங்க வந்து 198 கோடி ரூபாய்க்கான அந்த அளவு இருக்குங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒப்புதல் வாக்கு மூலமே இப்படி உங்களுக்கு தெரியும் கவர்மெண்டோட எஸ்டிமேஷன் அப்படிங்கிறது எவ்வளவு கம்மியா போடுவாங்க, அது இந்த மாதிரியான விஷயங்கள் எவ்வளவு கம்மியா போடுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அவங்களுடைய செயல் மட்டும் நாங்க 100 கோடி 200 கோடியா போட்டு காட்டுவாங்க. பட் அவங்க வந்து இந்த மாதிரி கொள்ள போயிருக்குன்னா எஸ்டிமேஷன் எவ்வளவு கம்மியா போட்டுருப்பாங்க. அப்ப அவங்களுடைய ஒப்புதல் வாக்கு மூலமே 198 கோடி ரூபான்னு மொத்தமா எவ்வளவு போயிருக்கும் அப்படிங்கிற பாருங்க. இதை வந்து விசாரிக்கிறதுக்கு ஹைகோர்ட் சொல்லியிருக்கு. அந்த கலெக்டர், அந்த ஐஜி இவங்க எல்லாருமே சேர்ந்து வச்சு விசாரிக்க சொல்லியிருக்காங்க. பட் நமக்கு ஒரு கேள்வி இந்த இடத்துல, வழக்கு வந்து திரு ராதாகிருஷ்ணன் போட்டு ஹைகோர்ட்ல நடந்து 2022 அவங்க வந்து ஆக்ஷன் எடுக்க சொல்லி அப்பயும் ஆக்ஷன் எடுக்காத இந்த அறநிலையத்துறை இந்த வழக்குக்கு முன்னாடி என்ன செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு? நான் தான் இந்த ஆடிட்டர், என் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கோவில், நாங்க வந்து கோயிலுக்கு உரிமையாளர் நாங்க தான் அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயம் பண்ணிட்டு இந்த அறநிலையத்துறை அந்த கோயில்களுடைய கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்ட போது என்ன பண்ணிட்டு இருந்துச்சு? திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள் வழக்கு தொடர்வதற்கு முன்னால் என்ன பண்ணிக்கிட்டு இருந்துச்சு? வேடிக்கை பார்த்துட்டு இருந்துச்சு. வேற ஏதாவது பண்ணிட்டு இருந்துச்சா? ஏதாவது பங்களிச்சிருந்தாங்களா? ஷேர் வாங்கிட்டு இருந்தாங்களா? கூடுதலாக அங்க அதிகாரிகள் ஏதாவது வாங்கிட்டு இருந்தாங்களா? அது தெரியாது. அப்படி ஏதாவது அதிகாரிகள் தப்பு பண்ணிருந்தாங்கன்னா அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு உயர்நீதிமன்றம் சொல்லிட்டு இருக்கு. பாவம் உயர்நீதிமன்றம் அவர்கள் உத்தரவு மட்டும் தான் போட்டுட்டு இருப்பாங்க, அவங்களால எக்ஸிக்யூட் பண்றது வந்து பெரிய சிரமம். இந்த உயர் நீதிமன்றத்திலேயே நீதியரசர் ஆதிகேசவ மற்றும் தலைமை உச்ச நீதிமன்றத்துக்கு இப்போ ப்ரொமோட் ஆயிருக்கக்கூடிய நீதியரசர் மகாதேவன் இவர்கள் அடங்கிய அமர்வு வந்து அறநிலைத்துறை இந்த வேலையெல்லாம் செய்யணும், கோயில்களை பாதுகாக்கிறதுக்குன்னு பெரிய உத்தரவு போட்டுச்சு. ஒண்ணு கூட செய்ய மாட்டேன்ட்டாங்களே, செய்ய முடியாதுன்னு ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க. பல விஷயங்கள்லாம் எக்ஸிக்யூட்டே பண்ண முடியாது சார் அப்படின்னு நீதிமன்றத்திலே சொல்றாங்க. செய்ய முடியக்கூடிய விஷயங்களையும் செய்யவே இல்லை. அப்படி வந்து ஒரு துணிச்சல் மிக்கதா வந்து நம்ம ஆனதை பார்த்தோம், நீதிமன்றமா நம்மளா பார்த்தோம் அப்படிங்கிற இடத்துல அறநிலையத்துறை இருக்குங்கிற பார்க்கிறோம். சோ இது வரைக்குமே அவர்கள் வேடிக்கை தான் பார்த்தார்கள், இனிமேல் வேடிக்கை தான் பார்க்க போறாங்க. இந்த மாற்றங்கிறதுல பின்னாடி என்ன செய்ய போறாங்க. இதுல அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் திரு சேகர் பாபு அவர்கள், நேரடியாக போய் களத்தை ஆய்வு பண்றாராம். போய் பார்த்துட்டு பயங்கரமான பேட்டி கொடுத்தார். வெறும் வார்த்தைகள், ஆட்சி பண்ணி அப்படி பண்ணிடுவோம், இப்படி பண்ணுவோம், நடவடிக்கை எடுத்துருவோம், நாங்க விட மாட்டோம், நாங்க கண்காணிச்சுட்டு இருக்கோம், நாங்க பார்த்துட்டு இருக்கோம், எல்லா வார்த்தைகள் தான். அதற்கு வந்து எந்த விதமான வீரியமா அது இருக்குதாங்கிறது அந்த ஆண்டவனுக்கு மட்டும் தான் தெரியும். நடவடிக்கை எடுத்திருந்தால் இது மாதிரி போய் விஷயமா இருக்கும். அப்ப நடவடிக்கை எடுப்போம்ங்கிறது வெறும் வார்த்தை இல்லாம வேற என்ன அப்படின்னு யோசிக்க முடியாது. இதே மாதிரி ஒரு திருட்டு, 200 கோடி ரூபாய் திருட்டு, இவர்களுடைய வீடுகள்ல யாருடைய வீட்டுல அரசியல்வாதிகள், அமைச்சர் பெருமக்கள், கட்சிக்காரங்க இவங்களுடைய வீட்டுல 200 கோடி ரூபாய் பெருமானம் உள்ள பொருள் திருடு போயிருந்தா வேடிக்கை பார்த்திருப்பாங்களா? அது ஒரு நாள் ரெண்டு நாள் திருட்டு இல்ல, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா டெய்லி வருஷ கணக்கா. இந்த கனிம வளங்கள்ங்கிறது என்னன்னா இந்த கல்லு மண் இந்த மாதிரி சமாச்சாரம், அதாவது மிஷின் போட்டு வண்டி போட்டு லாரி போட்டு டன் டன்னா டன் டன்னா எடுத்துட்டு போன விஷயம். டபக்குன்னு ஒரு விஷயத்துக்கு காணாம போயிட்டு ஐயோ நான் கவனிக்கலையே, நான் பார்க்கல சார் அப்படின்னு சொல்ற விஷயம் இல்ல. சோ இது வந்து ஒரு ஆன்கோயிங் ப்ராசஸா நடந்துட்டு இருக்கு, தொடர் நடவடிக்கையா இருந்துட்டு இருக்கு. அப்படி ஒரு டெய்லி ஒரு வீட்டுல ஒரு பொருள் காணும் போது, நேற்று ஒரு சொம்பு காணும்னா பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு டம்ளர் காணும்னா பரவாயில்ல, டெய்லி ஒரு பொருள் காணாம போது இவங்க விசாரிப்பாங்களா மாட்டாங்களா? இல்ல இவர் சொல்ற சோ கால்டு நடவடிக்கை எடுத்திருப்பாங்களா மாட்டாங்களா? ஆனால் இதுவரை ஒரு கைது இல்லை, இதுவரை ஒரு ரூபாய் மீட்பு இல்லை. 200 கோடி ரூபாய் இல்ல. ஆக்கிரமித்தவர்கள் யாருன்னு தெரியும். அவங்க 198 கோடி ரூபாய் ஆக்கிரமிச்சாங்க, அவங்க எடுத்துட்டாங்கன்னு சொன்னாங்கல்ல. குவாரி இருந்தது, குவாரிக்காரங்க வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய லேண்ட்லயும் சேர்த்து குவாரியை போட்டுக்கிட்டாங்க. அது கோயிலோட லேண்டு, அங்கேயும் சேர்ந்து இவங்க லேண்ட்ல அந்த குவாரி எல்லாம் எடுத்துக்கிட்டாங்கன்னு சொல்றாங்கல்ல. அப்ப யாரு பண்ணிருக்காங்கன்னு தெரியும்ல, எவ்வளவு பண்ணிருக்காங்கன்னு தெரியும்ல. புடிச்சு உள்ள வைக்கிறதுக்கு என்ன, அவங்களுடைய சொத்தை முடக்கிறதுக்கு என்ன, அவங்கள புடிச்சு ஜெயில வைக்கிறதுக்கு என்ன, அவங்க மேல ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு என்ன, கைது செய்யறதுக்கு என்ன, எதுவுமே இல்லை. ஒரு ரூபா மீட்கல. ஆக்கிரமிச்சவங்க யாருன்னு தெரியும், எவ்வளவு ரூபா எடுத்துருக்காங்க எல்லாமே தெரிஞ்சும் பேசாம உட்கார்ந்துருக்காங்க. இதுல அமைச்சர் வந்து கொஞ்சம் கூட தயக்கம் இல்லாம ஒரு விஷயம் சொல்றாரு பாத்தீங்களா. இப்ப பாருங்க, நான் வந்து எல்லா அந்த கோயிலோட லேண்ட்ல எல்லாத்துலயுமே நாங்க வந்து பாத்தீங்கன்னா HRNCன்னு நாங்க வந்து கல்லு நட்டோம் பாத்தீங்களா இல்லையா? HRNCன்னு கல் நட்டாராம். HRNC உடைய நிலமாது, HRNC உடைய கோயிலாது. அந்த கோயிலுடைய லேண்டுக்கு எல்லாம் போடும்போது கூட கொஞ்சம் கூட தயக்கம் இல்லாம என்னுடைய பேரை போட்டுக்கிட்டு HRNC போடுவேன், நாளைக்கு திரு சேகர் பாபுடைய அமைச்சர் சேகர் பாபு மேற்பார்வைக்கு உட்பட்டது போடுவேன். என்ன கணக்கு இது? அரசாங்கத்துக்கு சம்பந்தமே இல்லாத இடம், கோயிலுடைய இடம், கோயிலுக்கு யாரோ பெருமக்கள் எந்த காலத்திலே கொடுத்த இடம், அதுல வந்து நான் HRNC அது வந்து எந்த கோயிலுக்கு பாத்தியப்பட்டதோ அந்த கோயிலோட போட்டு பேரை போட்டு கல்ல போடுவாங்களா, இவங்க HRNC போட்டு போடுவாங்களா? திமுகவுக்கு ஒரு ஆடிட்டர் இருக்கிறாரு, திரு சேகர் பாபு அவர்களுக்கு ஒரு ஆடிட்டர் இருக்கிறாரு. அவர் வந்து திரு சேகர் பாபுவோட சொத்துல பூரா ஆடிட்டர் பேர் போட்டு இந்த ஆடிட்டருக்கு சொந்தமானு வச்சுட்டாங்க. திமுக சொத்துக்கள் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அந்த ஆடிட்டர் பேர் போட்டு அந்த ஃபேம் போட்டுட்டாங்க ஒத்துக்குவாங்களா? நான் தானே சார் கணக்கு வழக்கெல்லாம் பாக்குறேன், நீங்களே எனக்கு ஃபீஸ் கொடுக்குறீங்களா, அப்ப எனக்கு தானே தெரியும் எங்கெங்க எவ்வளவு இருக்குன்னு அப்படின்னு சொல்லி என் பேரை போட்டு சொல்லி ஒத்துக்குவாங்களா? அப்ப திமுகவுடைய ஆடிட்டரோ அண்ணன் சேகர்பாபுவோட ஆடிட்டரோ அவர்களுக்கு சொந்தமான சொத்துல வந்து அவங்களுடைய பேரை வச்சுக்கிட்டாங்கன்னு ஒத்துக்குவாங்களா? இப்ப எப்படி HRNC கல் நட்டேன்னு எப்படி தயக்கமில்லாம சொல்றாரு, எப்படி எல்லாருமே வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்கன்னு பார்க்க முடியுது. பிளஸ் அண்ணன் எப்பயுமே பேட்டி கொடுத்துருவாரு. அவர் ஆட்சிக்கு வந்த நாள்ல இருந்து 2020 பாத்தீங்கன்னா 6000 கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலம் மீட்பு சொல்லிட்டே இருப்பார். நம்ம வந்து இத்தனை லட்சம் ஏக்கர் மீட்பு சொல்லிட்டே இருப்பார். ஆனா எத்தனை பேர் சொத்து இந்த 6000 ஏக்கர் மேல பறிமுதல் பண்ணிருக்கேன்னு சொல்றாங்கல்ல, இவங்க எத்தனை பேரோட சொத்து பறிமுதல் பண்ணிருக்காங்க? இந்த 6000 கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலம் வந்து பறிமுதல் நாங்க வந்து ஆக்கிரமிச்சிருந்தாங்க, அந்த நிலம் வந்து நாங்க வந்து மீட்டுட்டோம் அப்படின்றாங்க. ரைட்டு, மீட்டுட்டீங்க. அந்த ஆக்கிரமிச்சு வச்சிருந்தாங்களே அவங்க மேல என்ன நடவடிக்கை? வாடகை கொடுக்காம, குத்தகை கொடுக்காம, காசு கொடுக்காம ஆக்கிரமிச்சிருந்தாங்களே அவங்க மேல நடவடிக்கை? அவங்கள ஜெயிலுக்கு அனுப்புனீங்களா? அவங்க சொத்தை பறிமுதல் பண்ணீங்களா? என்ன பண்ணிருக்கீங்க? எதுவுமே பண்ண கிடையாது. இந்த அறநிலைத்துறைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு குவாஷி ஜுடிஷியரி மாதிரியான ஒரு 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 பொசிஷனிங் இருக்கு. அதாவது குவாஷி ஜுடிஷியரி என்ன, நீதிமன்றம் மாதிரி. அவங்களுடைய அறநிலைத்துறையுடைய தலைமை அலுவலகம் சென்னையில போய் பாத்தீங்கன்னா, மவுண்ட் ரோடு பக்கத்துல போய் பாத்தீங்கன்னா, அங்க வந்து ஜாயிண்ட் கமிஷனர் ரேங்க்ல இருக்கிற நீதிமன்றம் போல மேல உட்கார்ந்துட்டு குற்றவாளி கூண்டுல இருக்கிற மாதிரி கூண்டு வச்சுட்டு, உண்மையிலேயே நீதிமன்றங்கள் மாதிரி கூண்டு வச்சுட்டு அங்க விசாரிப்பாங்க. யார?
அந்த 78 அறநிலையத்துறை சட்டத்துடைய 78வது பிரிவு சொல்லுதுன்னா, கோயில்களுடைய நிலங்களை யாராவது ஆக்கிரமிச்சிருந்தாங்கன்னா அவங்களை கூப்பிட்டு விசாரிக்கிறதுக்கான அப்படின்னு. அப்படி கூப்பிட்டு விசாரிச்சு எத்தனை பேருடைய நிலம் பறிமுதல் பண்ணிருக்காங்க, எத்தனை பேர் ஜெயிலுக்கு அனுப்பியிருக்காங்க, ஒண்ணுமே கிடையாது. அதை பயன்படுத்துனதே கிடையாது. சும்மா ஒரு கூண்டு வச்சிருக்கு, நம்ம குவாஷி போட்டு அவங்க வந்து தங்களுடைய அதிகாரத்தை மேம்பட்டு காட்டிக்கிறத தவிர வேற எதுவுமே பண்ணல. பிளஸ் இந்த ஆக்கிரமிப்பு பத்தி ஒரு புகார் சொல்றதுக்கு அதே அறநிலையத்துறை சட்டத்துல 79B அப்படின்னு ஒரு பிரிவு இருக்கு. இதுல வந்து யாருனாலும் ஒரு கோயிலுக்கு சொந்தமான நிலத்தை யாராவது ஒருத்தவங்க ஆக்கிரமிச்சிருந்தாங்கன்னா அது பத்தின புகாரை யாருனாலும் கொடுக்கலாம் அப்படின்னு 79B சொல்லுது. இது வரைக்கும் ஒரு எக்ஸிகியூட்டிவ் ஆபீசராவது இந்த அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கோயில்கள்ல ஈவோன்னு போட்டு குண்டுகள் மாதிரி உட்கார்ந்து இருக்கிறாங்களே, அவர்கள் வந்து எங்க கோயில் அப்படின்னு சொல்றாங்களே, அரசாங்கத்து கோயில் அறநிலையத்துறை கோயில் சொல்றாங்களே, அவர்கள் இது வரைக்கும் ஒரு கேஸ் போட்டிருப்பாங்களா? அப்பா இந்த கோயிலுடைய லேண்டு நீ ஆக்கிரமிச்சிருக்க, நான் தான்ப்பா புகார் தான் போட்டிருப்பாங்களா? அந்த செக்ஷன் இது வரைக்கும் பயன்படுத்துன மாதிரி எனக்கு தகவல் இல்லை. ஏன் இவங்க தானே ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க, ஆக்கிரமித்தது அறநிலையத்துறை தானே. கோயிலுக்கு சொந்தமான இடம், திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாளுக்கு சொந்தமான கோயில் நிலம், அல்லது வந்து கபாலீஸ்வரர் கோயிலுக்கு சொந்தமான நிலம் அப்படின்னா அந்த இடத்துல இவங்க வந்து அறநிலையத்துறைக்கு சொந்தமான இடம்னு போர்டு போடுறாங்க. கொஞ்சம் கூட தயக்கம் இல்லாம, அவங்களுடைய இடத்துக்கு எந்த சம்பந்தமும் இல்லாம. அப்ப அது இவர்களே ஒரு ஆக்கிரமிச்சு ஓடி இருந்திருக்கிறாங்க. அப்ப மற்றவங்க ஆக்கிரமிச்சு என்ன செய்வாங்க? அதுல எப்படி கண்டுப்பாங்க? இவர்களுடைய ஆண்டுதோறும் அவர்களுடைய கொள்கை வழக்கு குறிப்பிலேயே கிட்டத்தட்ட 1 லட்சம் ஏக்கருக்கு மேல காணும். இவங்களே வந்து 5 லட்சம் ஏக்கர் கிட்ட இருக்குனாங்க, அப்புறம் 4 லட்சம் ஏக்கர் கிட்ட இருக்காங்க, இப்போ 3.75 லட்சம் ஏக்கர் கிட்ட இருக்குனாங்க. இப்போ வந்து அறநிலையத்துறை அமைச்சர் வந்து நாங்க 1.25 லட்சம் ஏக்கர் கிட்ட நாங்க அளந்துருக்கிறோம். மிச்ச ஏக்கரை எப்ப அளப்பாரு என்ன தெரியல. நாங்க வந்து சேட்டலைட் மூலமா நாங்க அளக்குறோம். என்ன அளந்தாங்கன்னு தெரியல. அது வந்து இப்ப அது 1.25 லட்சம் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. அதுக்கு மேல ஏன் அளக்கலங்கிறது தெரியல. இதை வந்து கபாலீஸ்வரர் கோயில் வாசல வச்சு அவங்க பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சப்போ சொன்னாரு. அதே இடம் தான் இப்பயும் சொல்றாரு. தருமபுரி கோயில் வாசல பேச்சுக்கு மாத்தம்ல. 3 வருஷம் முன்னாடி அதே தான் பேசுவாரு, 3 வருஷம் கழிச்சு அதே தான் பேசுவாரு. எந்த பேச்சு மாத்தாம 1.25 லட்சம் ஏக்கருக்கு வரைக்கும் நாங்க வந்து பாத்துருக்கோம் சொல்லி சொல்றாரு. இப்ப 1.5 லட்சம் ஏக்கருக்கு மேல காணும், ஆயிரக்கணக்கான சுவாமி பெருமாள் தாயார் அம்பாள் திருமணிகளை காணும். இது எதுக்குமே நடவடிக்கை இல்லை. இதுக்கு வந்து இவங்க யாருமே கோயில்கள்ல இருந்து ஒரு பெருமாள் சுவாமியோட திருமேனி, ஒரு தாயார் அம்பாளோட திருமேனி காணாம போச்சுன்னா அதுக்கு இவங்க என்னைக்கா புகார் கொடுத்திருக்காங்களா? 1 லட்சம் ஏக்கருக்கு மேல காணும் அல்லது ஆக்கிரமிச்சிருக்காங்கன்னா அதுக்கு என்னைக்கா அந்த சோகால்டு ஈஓக்கள், ஜேசிக்கள், ஈஓ ஏசிக்கள் இவங்க எல்லாம் புகார் கொடுத்திருக்காங்களா? ஒண்ணுமே கிடையாது. வெறும் வார்த்தை ஜாலம் தான். இந்த வார்த்தை ஜாலம் பலன் தராது. இவர்கள் ஒன்று கடுமையான நடவடிக்கை எடுத்து யார் இது போன்ற குற்றங்களை செய்கிறார்களோ, 200 கோடி ரூபாய்க்கு மேல 2 கோயில மட்டும் ஆட்டையை போட்டிருந்தாங்கன்னா தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான கோயில்கள்ல எவ்வளவு நிலம், எவ்வளவு கனிமம், எவ்வளவு இடம், எவ்வளவு திருமேனிகள், எவ்வளவு தூண்கள், எவ்வளவு பாரம்பரியமிக்க கலைப்பொருட்கள், இதெல்லாம் எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய்க்கு வந்து போயிருக்கும். இதை வந்து திரு பொன்மாணிக்கவேல் கண்டுபிடிக்கணும்னா அவர் மேல எவ்வளவு அவதூறு பரப்புறாங்க. அவர் ஒரு தனி மனிதரா அரசு பதவியில இருந்த போதும் ஓய்வு பெற்ற பிறகு எவ்வளவு பெரிய முயற்சி பண்றாரு. திரு TR Ramesh போல, திரு ராதாகிருஷ்ணன் போல, திரு ரங்கராஜ் நரசிம்ம போல பெருமக்கள் எவ்வளவு முயற்சி எடுக்கிறாங்க. அவர்கள் மீது அவதூறு பரப்பி அவங்க மேல பிரைவேட் கேஸ் போட்டு இப்படி ஒரு முயற்சி நடந்துகிட்டே இருக்கே தவிர நாம ஒரு பொறுப்பெடுத்து செய்யறோம், அதுக்கு கொஞ்சம் கூட தயக்கம் இல்லாம ஆண்டுதோறும் காசு வாங்குறோம். அரசாங்கம் வந்து அந்த கோயில்கள்ட்ட இருந்து காசு எடுக்குது. அந்த எடுக்கிற காசுக்காக, அந்த சிவன் சொத்துக்காக நம்ம நியாயம் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லாம வெறும் வார்த்தை ஜாலம் கொடுத்தா என்ன நியாயமா இருக்கும்? இப்ப இந்த 200 கோடி ரூபாய் ஒரு ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்ங்கிற மாதிரி இந்த 200 கோடி ரூபாய் திருடுனவங்க, கொள்ளையடிச்சவங்க, அறநிலையத்துறை ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தது போல அந்த கொள்ளையடிச்சவங்க, அவர்கள் மீது என்ன நடவடிக்கை? அவர்கள் சிறை செல்ல வைக்கப்பட்டார்களா? அவர்கள் மீது புகார் கொடுக்கப்பட்டிருக்கா? அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கா? அவர்கள் சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்குதா? இதுல ஏதாவது ஒண்ணு செய்யணும் அல்லது மொத்தமாவே செய்யணும், நடவடிக்கை எடுக்கணும். இல்லை என்றால் அறநிலையத்துறை தயவு செய்து கோவில்களை விட்டு வெளியேற வேண்டும். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.